ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வாழைப்பூ முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? அதுக்கு மொதல் வாழைப்பூ வந்து பாதி வாழைப்பூ நான் எடுத்து வச்சுருக்கேன். நாலு காஞ்ச மிளகா, ரெண்டு வெங்காயம், முருங்கைக்கீரை நல்லா ஆஞ்சு வச்சுருக்கேன். வாழைப்பூ வந்துட்டு உள்ளே உள்ள அந்த நரம்பு மாதிரி இருக்கும்ல, அதெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுட்டு வாழைப்பூ வந்துட்டு நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூ கட் பண்ணிவிட்டு தண்ணியில் தான் போட்டு வைக்கணும், இல்லைன்னா வந்து கருப்பாயிரும். அதனால் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் தண்ணியில் போட்டு வச்சுக்கிறேன். பாருங்கள் எந்த சைஸில் நான் கட் பண்ணுறேன்னு. இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு தண்ணியில் போட்டு வச்சுருங்க. அதே மாதிரி வெங்காயத்தையும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். வெங்காயத்தை சின்ன சின்ன கட் பண்ணி வச்சுட்டு காஞ்ச மிளகாவையும் ரெண்டு மூணு அப்படியே பிச்சு பிச்சு வச்சுக்கோங்க. கீரையும் நல்லா அலசி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் அலசி வச்சுட்டு அடுப்பை ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய், நான் வந்து பெரிய கடாயாக தான் வைக்கிறேன். ஏன்னா கீரைக்கு பொதுவாகவே பெரிய கடாய் தான் வைப்பேன் நான். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம கிண்டுறதுக்கு இதுக்கெலாம் வசதியாக இருக்கும். அதனால் வந்து பெரிய கடாயை நான் வச்சுருக்கேன். ஆயில் வந்துட்டு ஒரு நாலு டீஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. அதில் வந்துட்டு அந்த வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாவையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வந்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதங்கணும் வெங்காயம் வந்துட்டு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் புரியும். அப்புறம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா போட்டு நல்லா வெங்காயத்தையும் காஞ்ச மிளகாயும் நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அது தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நான் வாழைப்பூக்கும் சேர்த்தே உப்பு போட்டுட்டேன். அதையும் நல்லா வதக்கிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வாழைப்பூ, அதை தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து நல்லா புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல், ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் அந்த எண்ணெயிலேயே தான் வதங்கணும் வாழைப்பூ வந்துட்டு. ஃபஸ்ட்டு வாழைப்பூ நல்லா புழிஞ்சிட்டு தண் இதில் போ வெங்காயத்தில் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சோண்டு உப்பும் கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் வீடியோவை. உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த வாழைப்பூ முருங்கைக்கீரையும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா வதக்கி விட்டுட்டு அது நல்லா வெந்துடணும். வாழைப்பூ நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து போடணும். அதில் முருங்கைக்கீரையை நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன்ல, அது வெந்ததுன்னா சிம்லேயே வச்சுக்கோங்க. அடுப்பு எப்போவுமே சிம்மில் வச்சு பண்ணுங்கள். காய் எப்போ பண்ணாலும் சரி தான், ஏன்னா டக்குன்னு அடி பிடிக்கும். தண்ணி ஊற்றி செய்கிறதா இருந்தால் அடி பிடிக்காது. தண்ணி ஊற்றாமல் எண்ணெயிலேயே வதக்குற மாதிரி இருந்தால் டக்குன்னு அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு எதுவுமே பண்ணுங்கள். நான் சிம்மில் தான் வச்சுட்டு இப்போ முருங்கைக்கீரை வந்து போட்டு ரெண்டையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தேவையான உப்பு நான் ஃபஸ்ட்டே எல்லாமே போட்டுட்டேன். முருங்கைக்கீரை வந்துட்டு ஊரில் எங்கள் அம்மா வீட்டிலலாம் முருங்கைக்கீரை வந்துட்டு நல்லாயிருக்கும். நல்லா இலலாம் சின்ன சின்னதாக இருக்கும், நல்லா மெலிசாக இருக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இங்கே உள்ள முருங்கைக்கீரை நம்ம காசு கொடுத்து வாங்குகிறோம். ஆனால் அது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப இதாக இருக்க மாதிரி இருக்குது. சரி, அதுவும் நல்லா தானே, சத்து தானே. அது நல்லா வதக்கிக்கோங்க. டார்க் க்ரீனாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிடணும். நல்லா சுருங்கி வந்துடணும் முருங்கைக்கீரை. நல்லா இதானதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்துக்கோங்க உப்பு உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போதுமானு. காய்க்கு எப்போவுமே கம்மியாக தான் போடணும் உப்பு. கொஞ்சம் இதாகிட்டா கூட ஜாஸ்தி ஆகிட்டா கூட ரொம்ப கசப்பாயிரும். நல்லா வதக்கிக்கோங்க. சிம்மில் வச்சே வதக்கிக்கோங்க. கீரை வந்து மூடி போடக்கூடாது. அவ்வளோதான், வெந்துருச்சு. வந்து பரிமாறலாம். பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.